பப்ளிக்கில் reels பண்ணுறதுக்கு ஆசை, ஆனால் வந்து வெக்கமாக இருக்கா? நீங்கள் வந்து அந்த லொக்கேஷனில் ஜஸ்ட் ஒரு வீடியோ ஒண்டி எடுத்துக்கோங்க. நேராக பார்த்து வாயெல்லாம் எதுவுமே அசைக்கவே வேணாம். இப்போது நான் சொல்கிற ஆப்பை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அவுட்புட் கிடைக்கும். தமிழ் படத்தோட கிளிப்ஸுக்கு வந்து இங்கிலீஷ் டப்பிங் பண்ணி ஃபன்னியாக நிறைய பேஜஸில் போடுறாங்க. இப்போ லிப்ஸிங்க்கு இங்கிலீஷில் பண்ணால் எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்கள்.
What to talk? No words. No words. Crying is only coming.
Daily reels போடுற லேடிஸ் கண்டோட பழைய reels எடுத்து லேட்டஸ்ட் பாட்டுக்கு லிப்ஸிங்கை மாற்றி போட முடியும். நீங்கள் ஏதாவது ஃபங்க்ஷன் எதுக்காவது மேக்கப் பண்ணியிருக்கும்போது பிளாங்காக ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. அந்த வீடியோவை நீங்கள் அப்புறமா ரீல்ஸாக க்ரியேட் பண்ணிக்கலாம்.
மன்னவன் பேரை சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டேன்.
ட்ரீம் ஃபேஸ் ஆப்பில் வீடியோ டாக் அண்ட் சிங் இந்த பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட வீடியோவை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பை வாய்ஸ் அதுக்குள்ளே போயிட்டு இப்போ வாய்ஸ் வேணும்னா நீங்கள் ரெக்கார்ட் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் வாய்ஸை ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். இல்லை வேறு ஒரு வீடியோலேருந்து வாய்ஸ் டைலாக் இல்லை பாட்டை வந்து எடுக்கணும்னா நீங்கள் வாய்ஸ் ஃப்ரம் வீடியோ செலக்ட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட எம்பி த்ரீ ஃபைல் இல்லை ஆடியோ ஃபைல் இல்லை வாய்ஸ் ரெக்கார்டிங் இருந்துச்சுன்னா நீங்கள் வாய்ஸ் ஃப்ரம் ஃபோல்டர் அதில் போயிட்டு செலக்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ எம்பி த்ரீ ஃபைலை நீங்கள் ஆட் பண்ணுங்க. முப்பது செகண்ட் தான் பண்ண முடியும். ஸோ பாட்டில் எந்த முப்பது செகண்ட்னு செலக்ட் பண்ணிட்டு டன் கொடுத்துருங்க. லாஸ்ட்டாக வந்து அனிமேட் அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்கள் வீடியோ அனிமேட் ஆகிடும்.
உங்கள் வீடியோவோட lipsynch வந்து இப்போ நீங்கள் செலக்ட் பண்ண ஆடியோ இல்லை சாங்குக்கு ஏற்ற மாதிரி மாறிடும். Meme creators and troll pages உங்களுக்கும் இது ரொம்ப வசதியாக இருக்கும். ஏன்னா ஃபன்னி வாய்ஸஸில் நீங்கள் யாரை ட்ரோல் பண்ணுறீங்களோ இல்லை மீம் கிரியேட் பண்ணுறீங்களோ அவங்களோட லிப்ஸை நீங்கள் பேச வைக்கலாம்.
தவள கொட்டாயா தவள கொட்டாயா.
இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு பத்து வீடியோ ஃப்ரீயாக பண்ணலாம். ஒரு ஒரு வீடியோவோட லென்த்தும் தேர்ட்டி செகண்ட்ஸ். சப்ஸ்கிரிப்ஷன் எனேபிள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹெச்டி குவாலிட்டியில் thousand five hundred rupees per year. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு thanks. Dream face ஆப்பை வச்சு என்னென்னலாம் பண்ண முடியும் எல்லாத்தையும் நான் லிஸ்ட் பண்ணிட்டேன்.